வணக்கம். நேற்று நாளிலே ஒரு தமிழக நீதிமன்றத்திலே ஒரு பரபரப்பு வழக்கு ஒன்று சொல்லி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த வழக்கு என்னவென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். நாம் தமிழர் கட்சியின் பிரதான ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், இயக்குனர், நடிகர் என பல்வேறுபட்ட அவதாரங்களை கொண்ட சீமான் அவர்கள் மீது எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவருடைய புகைப்படத்தினை தேர்தல் பற்றிய பிரச்சார கூட்டங்களிலும் இதர கூட்டங்களிலும் பயன்படுத்துகிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு. யார் குற்றச்சாட்டை முன்வைத்தது? சட்டத்தரணி அலெக்சாண்டர், தமிழகத்தின் சட்டத்தரணி அலெக்சாண்டர் அவர்கள்தான் அந்த வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். இவர் இதுவரையிலே பல்வேறுபட்ட இடங்களுக்கும் மனு ஒன்று ஏற்கனவே வழங்கியிருந்தார். அந்த முறைப்பாட்டு மனுவின் அடிப்படையில் பதினைந்தாம் தேதி பதினைந்து நாட்களுக்கு உட்பட்டதாக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே நேற்றைய நாளிலே பத்தொன்பதாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை நேற்றைய நாளிலே இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இது தொடர்பிலே இந்த வழக்கிலே எவ்வாறான தீர்ப்பை வழங்குவது என்பது தொடர்பிலே பரிசீலித்த நீதிபதி அவர்கள் இது பற்றி வழக்கு போய்கொண்டிருந்த பொழுது அந்த வழக்கை மீளப்பெறுவதாக, உடனடியாக தான் மீள பெற்றுக் கொள்வதாக உடனடியாக அந்த சட்டத்தரணி அலெக்சாண்டர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த தருணம் ஒரு பாரியதொரு அதிர்வலைகளை தமிழகத்திலே ஏற்படுத்தியது. ஏன் இவர் முறைப்பாடு செய்தார்? பல்வேறுபட்ட இடங்களுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கு முறைப்பாடு செய்தார். முறைப்பாடு செய்து பதினைந்து நாட்களுக்கு உள்ளதாக இந்த வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். தாக்கல் செய்த போதும் ஏன் இந்த வழக்கை அவர் மீளப் பெற்றார் என்று சொல்லி இதுவரை ஒருவருக்கும் தெரியவில்லை. ஊடகங்களிலும் தகவல் வரவில்லை, அவரும் தகவல் வெளியிடவில்லை. இருந்த பொழுதிலும் இந்த வழக்கினை அவர் மீளப் பெற்றிருக்கிறார் என்பதுதான் அடிப்படையான விடயம். வழக்கினை மீளப் பெற்றதோடு உடனடியாக நீதிமன்றம் பார்த்திருக்கிறது, மீள பெறுவதாக அறிவித்ததோடு இந்த வழக்கினை தள்ளுபடி செய்திருக்கிறது. தள்ளுபடி செய்ததன் அடிப்படையிலே தமிழகத்திலே ஒரு பாரிய ஒரு பேசுபொருளாக இருந்த விவகாரம் இப்பொழுது அடங்கி இருக்கிறது. இப்பொழுது நீதிமன்றம் வழக்கினை தள்ளுபடி செய்ததோடு இந்த விவகாரம் இப்பொழுது அமுங்கி போயிருக்கிறது. கடந்த காலங்களில் நண்பர்களே தெரியும் உங்களுக்கு, தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் இந்தியாவிலே ராஜீவ்காந்தி கொலை வழக்கோடு இப்பொழுது அந்த அமைப்பு இப்பொழுது தமிழகத்திலே தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கிறது. இந்தியாவில் கூட இந்த இந்திய அரசாங்கம் இந்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த இவர் புகைப்படத்தை தொடர்ச்சியாக தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய புகைப்படத்தினை தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருகிறார் என்பது பலரது குற்றச்சாட்டாக, பலருடைய முறைப்பாடாக இருந்து வந்தது. இருந்த பொழுதிலும் அவர் தன்னுடைய கட்சி சார்ந்து, தன்னுடைய அரசியல் கொள்கை சார்ந்து, இயக்கம் சார்ந்து அவர் பயன்படுத்தி வந்தார். ஆனால் அதற்கு பல்வேறுபட்ட எதிர்வினைகளும் இருந்தன. ஆனால் இருந்த பொழுதிலும் அதனை வழக்கு ரீதியாக இதுவரை எவருமே முன்வைக்கவில்லை, நீதிமன்றத்தில் இது பற்றி பேசவும் இல்லை. இருந்த பொழுதிலும் அலெக்சாண்டர் அவர்கள், சட்டத்தரணி அலெக்சாண்டர் அவர்கள் இதிலே வழக்கு தாக்கலாக செய்திருந்தார். அந்த அடிப்படையிலே பாரியதொரு பேசுபொருளாக ஊடகங்களுக்கு தீனி போட்ட விடயமாக இந்த விடயம் இருந்தது. இருந்த பொழுதிலும் உடனடியாக அந்த வழக்கினை நேற்றைய நாளிலே பரபரப்பாக அனைத்து ஊடகங்களிலும், தமிழகத்தின் அனைத்து ஊடகங்களிலும் இந்த விடயம் பேசுபொருளாக இருந்த அடிப்படையிலே அவர் மீளப்பெறுவதாக அறிவித்ததுடன் அந்த வழக்கு இப்பொழுது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல உங்களுக்கு தெரியும், சீமான் அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரை சந்தித்தது தொடர்பிலும், ஆயுத பயிற்சி பெற்றது தொடர்பிலும், ஆமைக்கறி சாப்பிட்டது தொடர்பிலும் பல்வேறுபட்ட பேசுபொருள்கள், பல்வேறுபட்ட விவாதங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டன. இருந்த பொழுதிலும் தமிழகத்திலே இலங்கை தமிழரின் விவகாரம் என்பது ஒரு அரசியலிலே மிகவும் ஒரு பாரியதொரு விவகாரமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்திலே சட்டசபை தேர்தல் நடக்கப் போகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தமிழகத்தின் களம் இப்பொழுது நான்கு தரப்பு களமாக விரிந்திருக்கிறது நண்பர்களே. இதுவரை காலமும் இல்லாத களமாக இருக்கிறது. கடந்த காலங்களிலே இருந்த முக்கியமான தலைவர்கள் ஜெயலலிதா, அதே போல பார்த்தீர்கள் சொன்னால் முத்துவேல் கருணாநிதி, அதே போல இன்னும் பல தலைவர்கள் இல்லாத நிலையிலே இப்பொழுது தமிழகம் நான்கு களமாக விரிந்திருக்கிறது. ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், அவர்களோடு சார்ந்த அவர்கள் சார்ந்த கொள்கை சார்ந்த மதம் சாராத கட்சிகளின் கொள்கைகள். அதே போல அதிமுக என்று சொல்லப்படக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அது யார் என்று சொன்னால் பாஜக. அதாவது தமிழகத்தின் மத்திய அரசாங்கான பாஜக இந்துத்துவ ஆட்சி. இந்துத்துவா என்பது இந்துவை அடிப்படையாக கொண்டு, இந்து மதத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் அதிமுக என்பது இறைவனை ஏற்றுக்கொள்ளாதது. அதிமுக திராவிட கட்சி கொள்கையை ஏற்றது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது மதம் சார்ந்த கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அண்ணா திராவிட கழகம் இந்த முறை ஆளும் பா பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த முறை சேர்ந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது மறுபுறம் பார்க்கும்போது சீமான் சீமான் கடந்த காலங்களிலே இப்பொழுது வழக்கை எதிர்கொண்ட சீமான் கடந்த காலங்களிலே பாரியதொரு பேசுபொருளாக இருந்த பொழுதும் வாக்கு வங்கி அதிகரிக்கவில்லை. இருப்பினும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்களில் வாக்கு வங்கியை பதிவு செய்து இப்பொழுது தேர்தல் ஆணையகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறியிருக்கிறது. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் யாரென்றால் உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும், நடிகர் விஜய். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் தமிழக வெற்றி கழகமானது அடுத்த முத முதலமைச்சரை தீர்மானிக்கப் போகிறது என்று சொல்லியெல்லாம் பரப்புரைகள் பேசுபொருளாக வருகின்ற தருணத்திலே யார் ஆட்சியை பிடிக்கப் போகிறார்கள் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த ஒரு களம் இருந்திருக்கின்ற தருணத்திலே அலெக்சாண்டர் அவர்கள் சீமான் மீது எதிராக போட்ட வழக்கை மீள பெற்றிருப்பது என்பது ஒரு கேள்விக்குரிய விடயமாகவும் மாறியிருக்கிறது. இதிலே எதுவும் மறைமுக விடயங்கள் இருக்கின்றதா, மறைமுக அழுத்தங்கள் அவருக்கு இருந்ததா என்று சொல்லியெல்லாம் கேள்விகள் இருக்கின்ற தருணத்திலே எது எவ்வாறு இருந்த பொழுதிலும் சீமானுக்கு எதிர்வரும் காலங்களிலே நாடா அதாவது சட்டசபை தேர்தலிலே இந்த விவகாரம் ஒரு பேசுபொருளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகம் இது இந்த விவாதத்தை எடுத்துக்கொள்ளும். அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பேசுபவர்கள் அதிகம் இல்லை. தமிழக அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முத்துவேல் கருணாநிதியின் பாட்பட்டு வந்த ஸ்டாலின் அவர்கள், அதே போல அங்க நகைச்சுவை பேச்சாளர் பார்க்க பார்த்தீர்கள் சொன்னால் உங்களுக்கு தெரியும் லியோனி அவர்களோடு இருக்கிறார். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எவ்வாறாக அழுத்தம் கொடுக்கும், வெற்றியை தீர்மானிக்குமா என்று சொன்னால் அந்த அளவுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டசபை உறுப்பினர்களை பெற்றுக் கொள்ளாது என்பதை இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன். அதாவது பாரதிய ஜனதா கட்சியோடு அண்ணா திராவிட கழகமானது இணைந்தது என்பது, அதாவது எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்கள் இணைந்தது என்பது அது வெற்றிக்கு அவ்வளவு கை கொடுக்காது. இருந்த பொழுதிலும் தமிழக மக்கள் மாறி மாறி தான் ஆட்சியை வழங்கியிருக்கிறார்கள். எந்த ஒரு கட்சி அள்ளி கொடுத்தாலும் கிள்ளி கொடுத்தாலும் மாறி மாறி ஆட்சியை வழங்கியிருக்காங்க. இருந்த பொழுதும் இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் அதிகமான வெற்றி வாய்ப்புகள் இருக்கின்றன. இருந்த பொழுதிலும் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக வருவார், நூறுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை பெறுவார் என்று சொல்லி பல்வேறுபட்ட ஆருடங்கள் பேசப்படுகின்ற பொழுதிலும் ஒரு கட்சி ஆரம்பித்து உடனடியாக வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா என்றால் அது கேள்விதான். என்று சொன்னால் தமிழகத்திலே நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட அதாவது ஆசனங்களை பெற வேண்டும். அதே போல ஒரு கட்சி ஆரம்பித்து உள்ளக மட்டங்களிலே கிளைகளை விஸ்தரித்து உடனடியாக வாக்கு வங்கியை பெறும் அளவுக்கு இப்ப த இலங்கையிலே ஏற்பட்டதை போல ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு ஒரு வர்க்க புரட்சி ஒன்றும் இடம்பெறவில்லை. இலங்கையிலே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. பொருளாதார நெருக்கடிக்கெல்லாம் வழிவகுத்தவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலங்களிலே குற்றம் சாட்டப்படுகின்ற மஹிந்த ராஜபக்ஷ, அதே போல பசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட மஹிந்த குடும்பம், அதே போல ரணில் விக்ரமசிங்கே, சஜித் உள்ளிட்டவர்களும் இவர்களெல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களாக இருந்த பொழுதிலும் கடந்த தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கே தான் தான் ஒரு ஆபத்தாண்டவர்கள் போல பேசியிருந்தார். இருந்த பொழுதிலும் மக்கள் நிராகரித்து அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வந்தார்கள். மஹிந்த ஏற்கனவே அவர்கள் மக்கள் எடுத்த தீர்மானத்தின்படி மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாச உள்ளிட்ட ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய தரப்பினர் அவ்வளவு பேரும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்க ஒன்று சேர்ந்திருந்தார்கள். எதிராக இருந்த தரப்புண்டா என்பிபி தான். அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இலங்கையில ஏற்பட்ட ஒரு வர்க்க புரட்சி, அதே போல அரசியல் அதிகாரத்தின் வர்க்க மாற்றம் போன்று ஒரு பொருளாதார நெருக்கடி இந்தியாவிலே ஏற்படவில்லை, தமிழகத்திலே ஏற்படவில்லை. தமிழகத்திலே அதிகளவான வேலைகளை செய்யாவிட்டாலும் ஒப்பீட்டளவிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட திராவிட முன்னேற்ற கழகம் வேலைகள் செய்கிறது. குறைபாடுகள் இருக்கின்றன, இல்லை என்று சொல்லவில்லை. இருந்த பொழுதிலும் இந்த தேர்தலிலே தேர்தலுக்கு தீனி போடுகின்ற விவகாரமாக அலெக்சாண்டரின் வழக்கு அமைந்திருக்கிறது. எதிர்வரும் சட்டசபை தேர்தலிலே இந்த விவகாரம் பெரிதாக பேசப்படும். இந்த அடிப்படையிலே வழக்கு இப்பொழுது மீள பெறப்பட்டிருக்கிறது. இன்னொரு விடயம், தமிழகத்திலே இந்தியாவிலே தமிழக விடுதலை அதாவது தமிழக விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டு இருக்கின்ற அடிப்படையில் இந்த வழக்கானது பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கும் என்று எதிர்பார்த்த தருணத்திலே இப்பொழுது அவர் வழக்கை மீள பெற்றிருக்கிறார். எதுவாறு இருந்தாலும் அது அவர்களை பொறுத்தவரையில் அது அவர்களுடைய விடயம். இருந்த பொழுதிலும் இது சீமானுக்கு எதிர்வரும் தேர்தல்களிலே பெரும் ஒரு பேசுபொருளாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. எது எவ்வாறு இருந்தாலும் நடப்பதை இருப்பதை உள்ளதை உள்ளபடி நாங்கள் சொல்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன்.